ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. மாவீரன் பெருவீரன், மாமல்லபுரம் திருக்கடல் மல்லை, மாது பெண், மாத்தியான்னிகம் உச்சி காலத்தில் செய்ய வேண்டிய காலக்கடன், மாதுலா அம்மான், மாதாமகர் தாயின் தந்தை, மாதாமகி தாயின் தாய். முகில் மேகம், முக்காலம் பூத பவிஷ்யத் வர்த்தமான காலங்கள், முகில்வண்ணன் நீலமேகன், முன்னீர் கடல், முழக்கம் பேரொளி, முழவம் மிருதங்கம், முதல்வர் பகவான், முன் முன்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.